இந்துக்களிடம் எவ்வாறு ஒதுங்கி நிற்கும், எவ்வாறு வெறுப்புடன் தங்கள் வளர்க்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்ற விஷயத்தை வந்து உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கக்கூடிய நசியா இலாஹி கான் அப்படின்றவர் ஒரு முஸ்லீம் சொசைட்டியில் பேசும்போது பேசியிருக்கார். அவர் எப்படி சொல்லியிருக்காங்க, சிறுவயது முதலே எங்களை எப்படி வளர்த்துருக்காங்க, எப்படி வளர்க்கப்படுகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்றாரு. ஒரு இஸ்லாமிய பெண்ணோ ஒரு ஆணோ எப்படி வளர்க்கப்படுகிறார் அப்படின்னு இருக்காரு. குறிப்பாக அவர் சொல்லிருக்கிற ஒரு அஞ்சு விஷயம் அப்படின்னா, இந்துக்கள் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை ஏற்கக்கூடாது என்று குழந்தைகளுக்கு சிறுவயதில் முதலே சொல்லப்படுகிறது அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி இந்து கோவில் முன் நிற்கக்கூடாது, அப்படி நின்றால் அல்லா அல்லாஹ் கோ கோவப்படுவார், வருத்தப்படுவார் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி இந்துக்கள் வீடுகளிலிருந்து தண்ணீர் கூட வாங்கி குடிக்கிறார், அப்படி குடித்தால் வந்து அல்லாஹ் வந்து கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் அப்படின்னு இருக்கார். ரெண்டாவது வந்து இந்த மதம் ஏன், அதாவது இஸ்லாம் மதம் ஏன் இவ்வளவு சர்ச்சைக்கு உள்ளாகிறது, மற்ற மதங்களிலிருந்து சர்ச்சைக்கு உள்ளாகிறது என்ற விஷயத்தையும் சொல்றார். அதே மாதிரி வந்து இந்துக்களுக்கு பிற மதத்தினர் மீது, அதாவது குறிப்பாக இஸ்லாம் மதத்தை ஒரு பெரும் பெரிதாக ஒரு அக்கறைப்படுவதில்லை, கவலைப்படுவதில்லை அப்படின்னு இருக்காரு. இதெல்லாம் வந்து குழந்தைக்கு, சின்ன குழந்தையிலிருந்து வளர்க்குறாங்க, இப்படி வளர்த்தால் வந்து நல்ல அப்துல்லாக்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் அவங்க வந்து அந்த பேசி பேசியிருக்காரு. அந்த வீடியோ வைரலாக வந்து இப்போ சமூக வலைதளம் வந்துட்டு இருக்கு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு வந்து அந்த அந்த வக்கீலாக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து இன்னைக்கு சில விஷயங்களை சொல்லும் பொழுது எப்படி அவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள் என்பதை வந்து ரொம்ப தெளிவாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இதை தான் நம்ம சொல்றோம் ஃபண்டமெண்டல் ஆஃப் இஸ்லாம், அந்த இதுதான் நம்ம ஃபண்டமெண்டல் அப்படின்னு சொல்றோம். ஒரு ஃபண்டமெண்டல் அந்த அடிப்படை தன்மை, அடிப்படைவாத அதையோட அப்படியே சின்ன வயதுல இருந்தே அவர்கள் வளர்ந்து வளர்க்கும் பொழுது அவர்கள் கடைசியாக எப்படி ஒரு அடிப்படைவாதியாக வருகிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு ஒன்றும் நம்ம பார்க்குறோம். இது என்ன அப்படின்னு சொன்னா நம்ம நம்ம இதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப அவங்களுடைய அவங்களுடைய மத புத்தகமான குரான்லேயே இது போன்ற விஷயங்கள் பல பல விஷயங்கள் இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒண்ணு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, மூணாவது சுறா இருபத்தெட்டாவது ஆயத்துல ஒரு ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வசனத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்தை ஏற்காதவன் உன்னுடைய நண்பனாக இருக்க முடியாது, உன்னுடைய நண்பனாக அவனை ஏற்காதே. அவன் எப்ப முழுமையாக உன் இஸ்லாத்தை ஏற்கிறானோ, எப்போ இஸ்லாத்தை நம்பிக்கையோடு அதை ஏற்கிறானோ, அப்பதான் நீ அவன்கிட்ட நீ வந்து நெருக்கமான உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்படின்னா இது ஒரு வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய ஒரு வாசகமா இல்லையா? இப்ப இந்த மாதிரி நீங்க வந்து உங்க குழந்தைக்கு நீங்க சொல்லி கொடுத்து நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து எப்படி வந்து அடுத்தவங்களை பார்க்கும்? ஒரு வித்தியாசமாக தான் பார்க்கும். ஆரம்பத்துல சின்ன வயதுல இருந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மனதிற்குள்ளார புகுத்து வரும் பொழுது அடிப்படையிலேயே அவன் வந்து அடுத்த ஆளுக்கு வந்து ஒரு நெருக்கமாகவோ ஒரு ஒரு வித்தியாசமாகத்தான் பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு நிலை அவன் மனதில் எப்பொழுதுமே இருக்கும்.
இதையெல்லாம் தான் அன்னைக்கே வந்து ரிஸ்வி அப்படி ரிஸ்வி சொன்னாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த குரான்லையும் ஹதீஸ்லையும் இருக்கிறது. இவைகள் அனைத்தும் நீக்கப்பட வேண்டும். இந்த இதையெல்லாம் நீக்கினால் மட்டும்தான் இந்த மார்க்கத்துக்கு வந்து ஒரு நல் வழி கிடைக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். இல்லைன்னா இந்த பயங்கரவாதம்ங்கிறது மீண்டும் மீண்டும் வந்துட்டு இருக்கும். அதையே தான் நம்மளும் ஸ்ரீ டிவில நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நீங்க ப இன்னைக்கு பயங்கரவாத அமைப்புகள் அப்படின்னு சொல்லி இல்ல பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி நீங்க பாயிண்ட் பண்ணி இந்த அமைப்புகளை தடை செய்து நீங்கள் அவர்களை கைது செய்து நீங்க வச்சாலும் கூட மீண்டும் வந்து இது போல வேறொரு அமைப்பு தொடங்கும், வேறொரு பயங்கரவாதம் இங்க எங்கேயாவது நடந்து கொண்டிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள். நம்ம இன்னைக்கு நிறைய விஷயத்த நம்ம இவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம வந்து இன்னைக்கு பிரத்யட்சமா நடக்கக்கூடிய சம்பவங்களோட நீங்க பொருத்தி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒரு இஸ்லாமிய ஊர்வலம் நம்ம சங்கரன் கோயில் பாதையில சங்கரன் கோயில் வழியாகவே சென்றது. அல்லாஹு அக்பர், நாரைக்கு தக்பீர் எல்லாம் கத்திட்டு தான் போனாங்க. அந்த கோவிலுக்கு போக வழியில இருக்கக்கூடிய பேரிகேடை முதற்கொண்டு கூட அடைச்சு போட்டிருந்தாங்க, போனாங்க. ஆனா இந்துக்கள் அந்த பகுதியில எந்த கலவரமும் செய்யவில்லை, எந்த கல்லறி சம்பவமும் நடக்கல. ஆனா இதே ஒரு மசூதி வழியாக ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் செல்கிறது அப்படின்னு சொன்னா அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நான் ஏற்க மாட்டேன். அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல நீங்க மேளம் அடிக்க கூடாது. சரி, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை விட்டுருங்க. திருவல்லிக்கேணி பகுதியில சாமி புறப்பாடு போகும். அப்ப மசூதி கிட்ட வரும் பொழுது அவங்க அந்த மேளம் கொட்டுறதை நிறுத்திடுவாங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறதை நிறுத்திடுவாங்க. அமைதியான ஊர்வலமாகத்தான் செல்லும். ஏன் உங்களால ஏத்துக்க முடியல? அப்ப இதற்கு காரணம் என்ன? ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வளர்க்கப்பட்ட அந்த விஷயங்கள், ஏற்கனவே மனதிற்குள்ளர அந்த புகுத்தப்பட்ட அந்த விஷயங்கள். அது என்ன ஆகுது அப்படின்னா இப்படி வரும் பொழுது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வருது. இது இன்றைக்கு ஏதோ வந்து தமிழகத்துல இல்ல இங்க ஏதோ இந்தியால சில பகுதிகளில் மட்டும் அப்படின்னு இல்லை, இன்னைக்கு உலகம் முழுவதும் இது வந்து இன்னைக்கு பிரச்சனையாக இருக்கிறது. நான் என்னோடதை தவிர வேற எதையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படி நான் அதை என்னுடைய தவிர நான் என்னோட ஏத்துக்கணும் அப்படின்னா அவன் தான் என்னை ஏத்துக்கணும், நான் ஏத்துக்க மாட்டேன். இன்னைக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை நாம சொல்லல. இப்ப நாம சொன்னா இது நம்ம இல்லாததை வேற்று வேண்டுமென்றே புகுத்துகிறார்கள் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த சமுதாயத்திலிருந்தே ஒரு குரல் இன்னைக்கு வெளிப்பட்டு இருக்கிறது. அந்த சமுதாயத்திலிருந்தே ஒரு பேசியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் அப்பப்ப அங்கொன்றும் இங்கொன்றுமாக இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். இது ஒரு நல்ல மாற்றமாக நான் பார்க்கிறேன். ஆனா இந்த நாட்டுல என்ன அப்படின்னா, இந்த நாட்டுல மட்டும் இல்லை, இன்னைக்கு உலக நாடுகளும் கூட பல நாடுகளும் செய்யக்கூடிய ஒரு தவறு இன்னைக்கு அதுதான். இன்னைக்கு லண்டன்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய தவறும் அதுதான். இன்னைக்கு வந்து சில ஓட்டுகளுக்காக அரசியல்வாதிகளும் யாரை ஆதரிக்கிறார்கள் நம்ம பார்க்கணும்.
யார் இந்த அடிப்படைவாத இஸ்லாத்தை குறித்து அதிக அளவுல பேசுறாங்களோ அவங்க தான் இன்னைக்கு தலைவர்களாக அறியப்படுகிறார்கள். அவங்க தான் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக இருக்காங்க. அவங்களுடைய வாய்ஸ் தான் இங்கே பேசப்படுகிறது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதற்கு பயந்துதான் இந்த அரசியல் கட்சிகள் போறாங்க. அப்ப அவங்க தான் இன்னைக்கு தலைவருங்கிற மாதிரி ஆகுது. அப்ப சாதாரணமாக இந்த மாதிரி இதுல உள்ள குறைபாடுகளை அறிந்து அதை களைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு முஸ்லிம்களும் கூட பேச முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி விடுகிறார்கள். வேற வழி இல்லாமல் இதை ஏற்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகிறார்கள். அதனால இன்னைக்கு சாதாரண சமுதாயமும் இவர்களை இந்த சமுதாய இவர்களுடைய பேரால் அவர்களும் இன்னைக்கு ஏமாற்றப்படுகிறார்கள். இன்னைக்கு அதிக அளவுல பாதிக்கப்படுகிறது அந்த சமுதாயமே தான். இந்த பயங்கரவாதத்தாலும் இந்த அடிப்படைவாதத்தாலும் அதிக அளவுல பாதிக்கப்படக்கூடியவர்கள் அவர்கள் தான். அப்ப இவைகள் மாற்றப்பட வேண்டும் என்றால் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி அந்த மூன்று விஷயங்கள், உம்மா, ஹராம், ஜிஹாத், இந்த மூன்று விஷயங்களை அதிலிருந்து நீக்கப்படும் வரை இந்த பயங்கரவாதமோ இந்த அடிப்படைவாத மனோபாவமோ மாறாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஹதீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியாவின் மீது படையெடுத்து சென்று அந்த இந்தியாவை நான் வந்து இஸ்லாத்தாக இஸ்லாமிய நாடாக மாற்றுவேன் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்கிறது. நம்ம ஹதீஸ்ல அது இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இது யாராவது எதிர்த்தார்கள் என்றால் அவர்கள் மீது ஜிகாத் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எத்தனை பேர் இன்னைக்கு பாருங்க, மதுரையில ஒரு நடந்த ஒரு சம்பவம் கூட, இங்க இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை நான் ஏற்க மாட்டேன், அப்ப எதையுமே எதுவுமே நான் வந்து எனக்கு எல்லாமே நான் வச்சது மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மை. இன்னைக்கு மதுரையில வந்து ஒரு போராட்டத்துல என்ன பேசுறாங்க, அந்த ஒரு துலுக்கன் பேசுவது ஒரு வீடியோ வந்திருக்கு. அதுல பேசுறது என்ன, நான் போலீஸ் கமிஷனருக்கே நான் எச்சரிக்கை விடுகிறேன், மதுரை போலீஸ் இவருக்கு எச்சரிக்கை விடுகிறேன், காவல்துறைக்கு, எத்தனை போலீஸ் இருக்கிறீர்கள், நாங்கள் இத்தனை பேர் இருக்கிறோம், வாருங்கள் பார்த்து விடுவோம். இதெல்லாம் எப்படி இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் வருகிறது அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவைதான். அப்ப இவைகள் நீக்கப்பட்டால் ஒழிய நீங்க வந்து இந்த விஷயங்கள் இதுல இருந்து எடுக்க முடியாது. ரைட். இப்ப இதுல வந்து இன்னொரு முக்கியமான, ஏன் இன்னைக்கு வந்து இவ்வளவு பேர் வந்து இன்னைக்கு பேசுறதுக்கு வெளியில வந்திருக்காங்கன்னா, இன்னைக்கு இந்த இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியின் மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, ஒரு சில மாற்றங்கள் அவங்க மனதிலையும் இன்னைக்கு அதனால ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்துல அந்த அம்மா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கடைசி பாயிண்ட் ஒண்ணு நம்ம இதுல பார்க்கணும். இந்த மாதிரியான இந்த மாதிரியான பயிற்சி எங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, எப்படி நாங்கள் வந்து இருக்க வேண்டும், எப்படி நாங்கள் அடுத்த மதத்தை எதிர்க்க வேண்டும், எப்படி அவர்களை எதிர்த்து போராட வேண்டும், இந்த மாதிரியான பல பயிற்சிகளை வந்து எங்களை நாங்கள் சொல்லியே நாங்கள் வளர்க்கப்படுகிறோம். ஆனால் அதே சமயத்துல இப்ப இந்த ஹிந்துக்கள் ஆன இந்து மதத்துல கொள்கை இதை பற்றி எதுவுமே தெரியாது, அவர்கள் வந்து இது எதுவும் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு ஒரு சூழ்நிலை என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்துக்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மதத்தினுடைய இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பத்தி சொல்லி வளர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது, அவர்கள் சொல்லித்தர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அந்த அம்மா இன்னைக்கு அவங்க பேசியிருக்காங்க. அப்ப இந்த பாயிண்ட்டை நம்ம நல்லா பார்க்கணும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லா மதமும் ஒண்ணு, அவங்களுக்கு அல்லான்னு ஒரு கடவுள் வச்சிருக்காரு, நாம எப்படி ஈஸ்வரனை போய் நம்ம கும்பிடுறோமோ இல்ல ராமரை போய் கும்பிடுறோமோ அது போல அவங்க அல்லாவை கும்பிடுறாங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு தான் நம்மளுடைய சாதாரண நம்மளுடைய இந்து மக்களினுடைய ஒரு எண்ணமாக இருக்கு. ஆனா நீ அப்படி நினைக்கிற, ஆனா அவன் உன்னை அப்படி பாக்குறானா? கிடையாது. இந்த டிஃபரன்ஸை இந்துக்கள் என்னைக்கு புரிஞ்சுக்க போறாங்க? எப்பயும் போல இந்துக்கள் ஏமாளியாக இருக்க போகிறார்களா? எங் ஏற்கனவே முன்னாடி செய்தியில நான் சொன்ன மாதிரி தான், ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ நடக்கிற சம்பவத்தெல்லாம் வச்சு இது முழுக்க எல்லா இடத்துலயும் நடக்குது அப்படின்னு நினைக்காத, உன் வீட்டுக்கும் இந்த பிரச்சனை வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு கோபால்ஜி சொன்ன விஷயத்த நான் சொல்லியிருந்தேன். அது போலதான் இப்ப இவங்க சொல்றாங்க, இன்னும் எத்தனை நாளுக்கு நீங்கள் ஏமாளியாக இருக்க போறீங்க? என்னைக்கு இந்த விஷயங்களை நீங்கள் புரித்து புரிந்து கொண்டு நீங்களும் விழித்தெழ போகிறீர்கள் அப்படிங்கிறது தான் இன்றைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இங்க வந்து டெமோக்ரஸி அப்படிங்கிறதே அவர்களுக்கு புரியாத ஒரு பாஷையாக இருக்கிறது என்பதையும் கூட நமக்கு இது வரைக்கும் தெரியல. நாம வந்து இந்த நாட்டினுடைய சட்டத்திற்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்களாக இன்னைக்கு இந்துக்கள் இருந்தாலும் கூட, எந்த இடத்துல அவங்களால அந்த சட்டத்தை ஏற்க முடியாதோ அந்த இடத்துல சட்டத்தை மீறிய ஒரு செயல்களை தான் செய்வதற்கு அவங்க கிளம்புறாங்க. அதை நாம இன்னும் படிக்கல. இதையெல்லாம் நீங்க படிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு வந்து ஒரு அறைகூவலை வந்து இன்னைக்கு அந்த அம்மா வச்சிருக்காங்க. இவ்வளவு நாள் இந்த அறைகூவலை வந்து நாம சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த அறைகூவலை அந்த சமுதாயத்திலிருந்தே ஒரு பெண்மணி வந்து இன்னைக்கு வெளியில வந்து சொல்லியிருக்காங்க. இனியாவது இந்த இந்து சமுதாயம் விழித்தெழுமா? இப்படி இதுதான் நம்மளுடைய கேள்வியாக இன்னைக்கு இந்த செய்தியின் வாயிலாக நான் இந்துக்களுக்கு வைப்பது. இனியாவது நீங்கள் விழித்தெழுந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன அப்படிங்கிற விஷயத்தை சொல்வீர்களா? நம் குழந்தைகளை நாம் வந்து அவர்களுடைய வழி மாறாமல் செல்வதற்கு நாம் நாம வந்து வழிகாட்டியாக நாம் இருக்க போகிறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இன்றைய கேள்வியாக இன்னைக்கு இருக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு இந்த அம்மா வந்து நமக்கு ஒரு சிந்தனையை தூண்டுமிடமாக இதை சொல்லியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.